சாமி.
எனக்கு 10 வயதாக இருக்கும் அளவிலே எனக்கு என்ன வேலை?
ஓஹோ.
தேவர்களுக்கு நான் மகனாக நான் பிறந்தேன். பிறக்கும் நேரத்திலே என்ன நடந்து விட்டது?
என்ன என்ன சரி.
எனக்கு என்ன வேலை? காலையில் எழுவது, காலக்கடன் முடிப்பது, பூப்பட்டியை தோளில் மாட்டிக்கொண்டு ஆனால் பூந்தோட்டத்தில் சென்று மலர்களை பறித்து வருவது என்னுடைய வேலையாகும்.
ஆ ஆ சரி. ஓ, உங்க வேலையாக்குங்க.
பறித்து வந்து என்ன செய்வேன்?
சொல்லுங்க சாமி.
என்னுடைய தாய் தந்தையினுடைய பாத பூஜை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அப்படி என்று இப்படியே அன்று தொட்டு நான் செய்து கொண்டே வந்தேன்.
சரி சாமி, சொல்லுங்கள்.
ஒரு நாள் என்ன ஆகிவிட்டது? காலையில் வெடித்தவுடனே பூப்பட்டியில் தோளில் மாட்டிக்கொண்டு வெகு தூரமாக நான் சென்றேன் நந்தவனத்திற்கு மலர்களை பறிக்க.
ஆ எங்கே? சரி, பறிக்க.
அப்பொழுது என்னாகிவிட்டது?
சொல்லுங்கள்.
என்னை போன்ற சிறு பிள்ளைகள் எல்லாம் விளையாடிக் கொண்டிருந்தார்கள்.
ஆ
விளையாடிக் கொண்டிருக்கும் நேரத்திலே நாமும் விளையாடினால் என்ன அப்படி என்று நான் பூப்பட்டியை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு அவர்களோடு நான் விளையாடிக் கொண்டே இருந்தேன்.
என்ன? ஆ சரிங்க. அடேங்கப்பா, யார் நீங்களுங்க?
விளையாட விளையாட பொழுதே போய்விட்டது.
சரி சாமி. ம்.
நேரம் போனதே தெரியவில்லை.
ஓஹோ.
அப்படி பிள்ளைகள் அத்தனை பேர்களும் போய்விட்டார்கள். நானும் புறப்பட்டு விட்டேன்.
ஆ
நந்தவனத்தில் சென்று பார்த்தால் நான் போவதற்குள்ளாக மலர்கள் எல்லோருமே பறித்து கொண்டு போய்விட்டார்கள்.
பார்த்தார்கள். ஆ சரி, அதானே.
என்ன செய்வது? பூப்பட்டி தோளில் வைத்துக் கொண்டு சோகமாக நான் வந்தேனடா.
யார் நீங்கள் சாமி?
தந்தையர் தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்ய வேண்டும்.
ஆ
என் அப்பா அம்மா கேட்டால் வேறு வழி என்ன அப்படி என்று நான் நினைத்துக் கொண்டு மன கவலையோடு வந்தேன்.
ஆ ஆ சரிங்க. யார் நீங்கள் சாமி?
கவலைக்கோடு வந்திருக்கும் அளவிலே என்ன நடந்தது?
ஆ ஆ
இன்று நாம் போவதற்குள்ளாக ஒரு விண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் ஆனால் 60 வேங்கையானது என்னை கொல்வதற்காக வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று பொய்யை சொல்ல வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே வந்தேனடா.
ஆ அடேங்க அப்பா, மண்ணுக்கு விண்ணுக்கு முட்டால பெரிய ஒரு காண்டாங்கிறங்க.
ஆமா, வரும் நேரத்தில் நாரதா மலர்களை போடு, பாதத்தில் வணங்கு, வரவழைக்கிறோம் என்று சொன்னார்.
ஓஹோ. ஆ ஆ சரி சரிங்க.
நான் சொன்னேன், தந்தையே, மலருக்கு பறிக்க நான் சென்றேன்.
என்னங்க? ஆ ஆ
நான் போவதற்குள்ளாக விண்ணுக்கும் இந்த ஆகாயத்திற்கும் ஒரு பெரிய காண்டா மிருகமானது வந்து என்னை கொல்வதற்காக துரத்தி வந்தது அப்படி என்று சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஓ சரிங்க.
தாய் தந்தை யோசித்தார்கள், என்னடா நாம் பெற்ற பிள்ளை நம்மிடமே இன்று பொய் சொல்லுகிறானே அப்படி என்று நினைத்து, அடே நாரதா, தாய் தந்தை என்று பாராமல் படிக்கு என்னிடமே நீ பொய் சொன்ன ஒரு காரணத்தினால், ஆனால் இன்று முதலாக ஒரு நாளைக்காக ஒரு பொய் சொல்லவில்லை என்றால் தோல் மூட்டை செலுத்திக் கொள்ள வேண்டும், வயிறானது உப்பிக்கொள்ள வேண்டும், தலையானது 1000 சொற்களாக போக வேண்டும் என்று சாபத்து கொடுத்து விட்டாரா.
முத்தம்மா. ஆ உச்ச. ஆ ஆ ஆ நாரதா. சரி. ம் ஆ வெறுத்துக் கொள்ளும், ஒப்பிக்கொள்ளும். ஆ
அப்பம்மா, என்ன செய்பவை? அப்படி இருக்கும் நேரத்தில் நான் காலை பிடித்து வணங்கி கேட்டேன். கொடுத்தால் வரம், இட்டால் சாபம். இதை விட உனக்கு வேற வழியே இல்லை அப்படி என்று என்னுடைய தாயும் தந்தையும் எங்கேயோ போடா என்பதற்காக துரத்தி விட்டார்கள். மாயக்கண்ணனை தேடி சென்றேன். கண்ணன் சொன்னா, உன்னுடைய செய்த வேலைக்கு அவர்கள் கொடுத்த வரமானது அருமையான வரம்.
சரி.
அப்படி என்று சொன்னார்கள். இதற்கு என்ன வழி தாத்தா என்று கேட்டேன்.
சரி.
கண்ணனை. ஆனால் நாரதா, நீ செய்யக்கூடியது ஆரம்பத்திலே கலங்களாக இருந்தாலும் முடிவிலே சுக சேமத்தை அடையும்.
ஓ, நன்மையில முடிவில் முடியும்.
நன்மை தரும்.
சரி.
ஓ என்பதற்காக ஆமா, வரத்தை கொடுத்து விட்டார்.
சரி.
அந்த வரத்தை வாங்கி கொண்டு அன்று முதல் இன்று வரையாக இந்த உலகமெல்லாம் சுத்தி கொண்டு இருக்கிறேன். ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் தோல் மூட்டை பெருத்துக் கொள்ளும், வயிறானது உப்பிவிடும், தலையானது ஆயிரம் சுக்களாக போகும் என்று சாபத்தை வாங்கியிருக்கிறோம்.
ஐயோ. சரிங்க.
என்னடா செய்வது?
ஒண்ணும் புரியலைங்களே.